வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. காமத்துப்பாலில் தனிப்படர் மிகுதி அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். தலைவனை பிரிந்திருக்கின்ற தலைவி தன்னுடைய ஒருதலை காதலின் துன்பத்தை, தனியாக இருந்து வாடுவதன் துன்பத்தை அதை அதை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அதிகாரம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள், நாம் காதல் கொண்டார் நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. நாம் ஒருவரை விரும்பும் பொழுது அவர் நமக்கு என்னதான் செய்துவிட முடியும்? நமக்கெவன் செய்பவோ தாம் காதல், என்னை மீண்டும் எனக்கு திருப்பி எனக்கு காதலை அளிப்பதை விட ஒரு தலைவனால் பெரிதாக வேற என்ன செய்துவிட முடியும்? அவன் எனக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்பது திரும்பி என்னை லவ் பண்றது மட்டும்தான். ஆனால் அதை செய்யாத ஒருவன் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அவன் வேற எதை செய்தாதான் என்னதான் பிரயோஜனம் அப்படின்னு. இந்த இந்த குறளோட பேக்ரவுண்டை புரிஞ்சுக்கணும்னா, இந்த தனிப்படர் தனி தலைவி தானா இப்போ தனியாக உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்கிறதுக்கான காரணம் வந்து பெரும்பாலும் பொருள்வயில் பிரித்தனோ ஏதோ ஒரு காரணத்திற்காக தலைவன் வந்து பிரிந்து செல்கிறான். அது நம்ம இன்னொரு குறளில் பார்த்துருக்கோம் இல்லையா, உன் வல்வரவு வாழ்வார்குறை அப்படின்னு. நீ பின்னாடி போயிட்டு அதெல்லாம் சம்பாதிச்சுட்டு நான் எப்படி வந்து உன்னை பார்த்துப்பேங்கிறதெல்லாம் அப்புறமா சொல், எனக்கு தேவையானது வந்து நீ நீ மட்டும்தான் அப்படின்னு. அந்த அந்த அன்புடைய ஒரு ஒரு ஆங்கிளை தான் இந்த குறளையும் காட்டுறாரு. நீ வந்து எனக்காக அதை செய்யறான் இதை செய்யற, அதற்காகத்தான் அவன் தலைவன் உனக்காக தான் போயிருக்கான், இல்லை குடும்பத்துக்காக போயிருக்கான், இல்லை நாட்டுக்காக போயிருக்கான் அப்படின்னு ஏதோ ஒரு காரணங்களை வந்து இந்த ஊரும் உலகமும் அவள்கிட்ட சொல்லுது. இப்போ முந்தின இதில் பார்த்தோம், அவளுக்கு ஊர் உலகம் எதுவுமே முக்கியம் கிடையாது, அவனுடைய காதல் மட்டுமே முக்கியங்கிற நிலைமையில அந்த மனநிலைமையில அவள் இருக்கிறாள். அதுலேருந்து அடுத்த குறள்ல அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவி வந்து ஊர் ஆயிரம் காரணம் சொல்லுது, இதற்கெல்லாம் தான் அவன் போயிருக்கான், வந்துட்டான்னா உன்னை நினப்பாவே வருவான் அப்படின்னு. ஆனால் தலைவிக்கு அந்த நம்பிக்கை குறைஞ்சுக்கிட்டே போகுது. அதுதான் இதுல சொல்லி காட்டுறான். நாம் காதல் கொள்வார், நாம் கா நான் வந்து நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. ஒரு சங்க பாடலில் ஒரு ஒரு பாடல் வரும். எனக்கு அந்த பாடலுடைய வரிகள் ஞாபகம் இல்லை, ஆனால் அதனுடைய அதனுடைய மீனிங் வந்து இப்படி தான் வரும். இங்கே வந்து நான் இருக்கிற இடத்துல வேப்பம் பூ, கிளியுடைய மூக்கு மாதிரி இருக்கக்கூடிய இந்த வேப்பம் பூ, இங்கே வேப்பம் பழம் பழுத்திருக்கு. இந்த இதே மாதிரி இந்த பழங்கள் வந்து இந்த ஒரு ஒரு கள்ளி காட்டின் வழியாக டிராவல் பண்ணியிருக்கக்கூடிய என்னுடைய தலைவன் இருக்கிற ஊர்லேயும் இதே பழங்கள்லாம் பழுத்திருக்கும் இல்லையா? அவ ஏன் அந்த பழங்களை சொல்கிறா அப்படின்னா, அவளுடைய தாலி கயிற்றுல வந்து அந்த தொங்க விடக்கூடிய அந்த இது இருக்க முடியாது, அதுலேயும் இது இதே போல இந்த பழம் போலயே சின்னங்கள் வந்து இது இருக்கே, இதை பார்த்தா அவனுக்கு என் ஞாபகம் வந்து அவன் திரும்பி வந்திருக்க வேண்டாமா? எனக்கு இது பார்க்கும் போதெல்லாம் வந்து இந்த பழங்களை பார்க்கும் போதெல்லாம் அவன் ஞாபகம் வருகிறது. ஆனால் அவனுக்கு இந்த மாதிரி வந்திருந்தா அவன் இதுக்குள்ளே இங்கே வந்திருக்கணும் இல்லையா? அந்த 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 மாதிரி ஒரு ஒரு பிரிவாற்றாமையுடைய ஒரு ஆங்கிளை தான் இதில் சொல்கிறாருன்னு தோணுது. நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. காதலிலே மட்டும் காதலை திருப்பி காதலிப்பதன் மூலமாக மட்டும்தான் திருப்பி கொடுக்க முடியும். வேறு எதுவும் வந்து வேறு எந்த விஷயங்களும் அந்த காதலுக்கு இணையாக இல்லை அப்படின்னு தலைவி வருந்தக்கூடிய குறள். சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.